வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளைஞன் சட்டம் படிச்சுட்டு வழக்கறிஞரா வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவனுக்கு வெளிநாட்டுல வேலை செய்ய வாய்ப்பு கிடைச்சது. உள்ளூர்ல எங்க போனாலும் கோட் சூட் போட்டுக்கிட்டு முதல் வகுப்புல பயணம் செய்வதுதான் அவனோட வழக்கம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகும்போது கப்பல்ல முதல் வகுப்புல பயணம் செஞ்சான். வெளிநாட்டுக்கு கப்பல் மூலமா போய் சேர்ந்த பிறகு அங்கிருந்து தான் போக வேண்டிய ஊருக்கு ரயில் மூலம் பயணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வழக்கம் போல ரயிலையும் முதல் வகுப்புலயே பயணம் செஞ்சான். ரயில் புறப்பட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இரவு நேரத்துல இன்னொரு இடத்த வந்து சேர்ந்தது. அந்த இளைஞன் பயணம் செஞ்ச முதல் வகுப்பு பெட்டிக்கு ஒரு ஆங்கிலேய பயணி வந்தார். அந்த இளைஞனை ரொம்ப கோபமா பார்த்து முறைச்சிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரயில் அதிகாரிகள் அந்த இளைஞனிடம், நீ உன்னுடைய பெட்டிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு பொருட்கள் வைக்கக்கூடிய அந்த பெட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்கிட்ட சொன்னாங்க. ஆனா அந்த இளைஞன் தான் முதல் வகுப்புல பயணம் செய்வதற்கு தான் சீட்டு வாங்கியிருக்கேன், இது என்னுடைய இடம், வேறு எங்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா சொல்லிட்டான். அந்த ரயில் அதிகாரிகள் ரயில் காவலர்களை கூப்பிட்டுட்டு வந்து இந்த இளைஞனை வலுக்கட்டாயமா ரயில்ல இருந்து கீழே தள்ளி விட்டாங்க. அவனுடைய பெட்டிகளையும் நடைமேடையில தூக்கி வீசி எறிஞ்சாங்க. தன் மீது எந்த தவறும் இல்லாத போது தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதா அந்த இளைஞன் உணர்ந்தான். அது இரவு நேரம் அப்படிங்கிறதுனால அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. தனக்கு பயணம் ஏற்பாடு செஞ்ச அந்த நபரிடம் நடந்ததை சொன்னான். அவர் அடுத்து வரக்கூடிய ரயில்ல அந்த இளைஞன் பயணம் செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சார். அந்த இளைஞன் யாரு? அந்த சம்பவத்தை இங்க ஏன் சொல்லணும்? காத்தவராயன் என்பவர் யார்? அவர் என்ன செஞ்சாரு? ஆரியர்களை பறையர்கள் விரட்டி அடித்தது ஏன்? பறையர்கள் வீழ்த்தப்பட்டது எப்படி? தீண்டத்தகாதவர்கள்னு சொல்ல காரணம் என்ன? திராவிடத்தின் பாதை எங்கு செல்கிறது? எதை நோக்கி பயணிக்கிறது? காத்தவராயனுடைய புத்தகத்தை படிச்சதுக்கு பிறகு எனக்குள்ள நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்தது. அதற்கான விடை என்ன? இது எல்லாத்தையும் தான் இந்த காணொளியில நாம பார்க்க போறோம். உங்களுடைய பொறுமையையும் உங்களுடைய உணர்வுகளை நீங்க கட்டுப்படுத்துவதுல எந்த அளவுக்கு சாமர்த்தியசாலியா இருக்கிறீங்க அப்படிங்கிறத சோதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சவாலான காணொலியா இது இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. காத்தவராயன் மே இருபது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல கந்தசாமி ஆதிலட்சுமி தம்பதிக்கு மகனா பிறந்தாரு. இவருடைய குடும்பம் பல தலைமுறைகளா சித்த மருத்துவத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம கல்வியிலும் புலமை பெற்ற குடும்பமா இருந்தது. இவருடைய தாத்தா கந்தப்பன் ஜார்ஜ் ஆரிங்டன் என்னும் ஆங்கிலேயர்கிட்ட சமையல்காரரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. முதல்ல தன்னுடைய அப்பா கிட்டையும் அதன் பிறகு தமிழ் பண்டிதர்கள் கிட்டையும் தமிழ் மொழி கத்துக்கிட்டாரு. அதன் பிறகு தமிழ் மொழியோடு சேர்த்து ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி மொழிகளையும் கத்துக்கிட்டாரு. நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடர் பழங்குடியை சார்ந்த பெண்ணை முதல்ல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா எதிர்பாராத விதமா அவங்க இறந்ததுக்கு பிறகு தனலட்சுமி அம்மையார திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவருடைய குடும்பம் வைணவ வழிபாட்டு முறையை பின்பற்றியதால தன்னுடைய மகன்களுக்கு மாதவராம், பட்டாபிராமன், ஜானகிராமன், ராஜாராம் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. தன்னுடைய குருவான அயோத்திதாசர் மேல மிகுந்த அன்பும் பற்றும் கொண்டிருந்ததனால தன்னுடைய இயற்பெயரான காத்தவராயன் அப்படிங்கிறத அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு மாத்திக்கிறாரு. அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவதில் நீலகிரி தோடர் பழங்குடிகளை ஒன்று திரட்டி அத்வைதானந்த சபையை நிறுவினார். ஆனால் சாதிய பாகுபாடு காரணமாக அவர்கள் கோயிலுக்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. தான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வைணவ வழிபாட்டு முறையை பின்பற்றினாலும் ஏன் கோயிலுக்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிற கோணத்துல யோசிக்க ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம சைவ சமயத்தையும் ஆரிய பிராமணர்கள் கைப்பற்றி இருந்ததுனால அதுலேயும் சேராம விலகி இருந்தாரு. தீண்டாமை, சாதிய பாகுபாட்டை மிக தீவிரமாக ஆரிய பிராமணர்கள் பின்பற்றியதால தன்னுடைய இனத்தினுடைய வரலாற்றையும் அடையாளத்தையும் தேட ஆரம்பிச்சாரு. அந்த சமயம் அவருடைய தாத்தாவினுடைய பணி இடமாற்றம் காரணமா சென்னைக்கு குடிபெயர்ந்து ராயப்பேட்டையில தங்கினாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கிறிஸ்தவ, முஸ்லிம் மதத்தினர் அல்லாத பிற மக்கள் அனைவரையும் இந்துக்கள் என்ற ஒரே சொல்லில் அடையாளப்படுத்தினார்கள். அதாவது பௌத்த, சீக்கிய, ஜைன சமயத்தை பின்பற்றுபவர்களும் இந்துக்கள் என்ற சொல்லில் அடையாளப்படுத்தப்பட்டனர். இதனை அயோத்திதாச பண்டிதர் தீவிரமாக எதிர்த்தார். இந்துக்கள் என்ற சொல்லை ஏற்றுக்கொண்டால் ஆரிய பிராமணர்கள் உருவாக்கிய வர்ணாசிரம சாதிய பாகுபாட்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும் என்பதாலேயே இதை கடுமையாக எதிர்த்தார். அது மட்டும் இல்லாம தங்களை சாதியற்ற தமிழர்கள் என்று குறிப்பிடுமாறு ஆங்கிலேயர்களுக்கு கோரிக்கை விடுத்தார். அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஜான் ரத்தினம் என்பவருடன் இணைந்து திராவிட பாண்டியன் என்னும் இதழை தொடங்கினார்.
தீண்டத்தகாதவர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் அல்ல என்றும் அவர்கள் சாதியற்ற தமிழர்கள் என்றும் சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் திராவிட மகாஜன சபையை நிறுவினார். அதன் பிறகு பறையர்களின் வரலாற்றை ஆராய்ந்தறிந்து அவர்கள் முன்பு பௌத்த மதத்தை பின்பற்றியதாலேயே தமிழர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டனர் என்றும், சாக்கிய வம்சத்தில் பிறந்த புத்தரால் உருவாக்கப்பட்ட பௌத்த சமயத்தை பின்பற்றியதாலேயே சாக்கையர்கள் என அழைக்கப்பட்டதாகவும், வட இந்தியாவில் வாழ்ந்த தமிழர்கள் பௌத்த மதத்தையே முழுவதுமாக பின்பற்றினார்கள் என்றும், ஆரிய பிராமணர்கள் புத்தரும் எங்கள் தெய்வம் என்று சொல்லி அதில் சேர்ந்து இந்தியாவில் புத்த மதத்தை சீர்குலைத்து விட்டனர் என்றும் ஆதாரங்களோட குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆரிய பிராமணர்களின் சாதிய பாகுபாட்டை எதிர்த்து புத்தரால் தொடங்கப்பட்ட பௌத்த மதமே சாதியை ஒழிக்கவும் பறையர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்ற அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறவும் இருக்கக்கூடிய ஒரே வழி என்று கூறி புத்த மதத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் சென்னையில் இந்திய புத்த சங்கத்தை உருவாக்கினார். பௌத்த சமயம் இந்தியா முழுவதும் செல்வாக்கு பெற்றிருந்த காலத்தில் ஆரிய பிராமணர்களின் சாதிய பாகுபாட்டை மிக தீவிரமாக எதிர்த்தது. அது மட்டும் இல்லாம அனைவரும் சமம் என்கிற உலக சீர்திருத்த தர்மத்தை வலியுறுத்தியது. ஆரிய பிராமணர்கள் இந்தியாவில் செல்வாக்கு பெறுவதற்கு முன்பு வரை வேளாளர் குடியை சார்ந்த பறையர்கள் அந்தணர் என்ற அடைமொழியோடு கோயில் திருப்பணிகளையும் பூசாரி வேலைகளையும் செய்து வந்ததாகவும், அரசர்கள், வணிகர்கள், வேளாளர்களும் பூணூல் அணியும் வழக்கம் இருந்ததாகவும் அதனை பிறகு கைவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். இந்து மத வேதங்கள் என்று சொல்லப்படுகிற ரிக், யஜூர், சாம, அதர்வண வேத நூல்கள் ஆரிய பிராமணர்களிடம் ஒரே நூல்களாக இருந்ததில்லை எனவும், அது வேறு வேறு சமூகங்களிடம் தனித்தனியாக இருந்ததாகவும், ஆங்கிலேயர்கள் அதனை வாங்கி தொகுத்து அச்சிட்டு ஒரே நூலாக வெளியிட்டனர் என்றும், அதன் பிறகு உண்மையான பிரதிகளை வங்காளத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டதாகவும் ஆதாரங்களோட குறிப்பிட்டிருக்கிறார். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில்தான் ஆரிய பிராமணர்கள் வேதங்களை தங்களுக்கு தகுந்தவாறு மாற்றி எழுதி வைத்துக் கொண்டுள்ளனர் என்கிறார் அயோத்திதாச பண்டிதர். அது மட்டும் இல்லாம எந்தெந்த தமிழ் பண்பாட்டு பழக்க வழக்கங்களை ஆரியர்கள் முதலில் கற்றுக்கொண்டு அதன் பிறகு சூழ்ச்சிகள் மூலம் தமிழர்களை பயன்படுத்த விடாமல் அவர்களை அடிமைப்படுத்திய விதத்தையும் முறைகளையும் விளக்கியிருக்கிறார் அயோத்திதாச பண்டிதர். அம்பேத்கர் சமயம், அரசியல், கல்வி முதலியவற்றில் சீர்திருத்தம் செய்வதற்காக மிக தீவிரமாக செயல்படுவதற்கு அயோத்திதாச பண்டிதரே மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவுவதற்கும் அயோத்திதாச பண்டிதரே முன்னோடியாக இருந்திருக்கிறார். பௌத்த மதத்தின் கருத்துக்களும் கட்டமைப்புகளும் எப்படி ஐரோப்பிய ஆசிய நாடுகளுக்கு சென்று பரவியது, செல்வாக்கு பெற்று விளங்கியது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய நூல்களை குறிப்பிட்டு ஆதாரத்துடன் விளக்கியிருக்கிறார். சரி, இப்போ அயோத்திதாச பண்டிதர் கல்வி மற்றும் சமூக சீர்திருத்தங்கள்ல எதையெல்லாம் செஞ்சு வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அரசியல் மற்றும் கல்வி அரசு வேலைகள்ல இந்தியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முன்வந்த பொழுது அதை அனைத்து சாதியினருக்கும் கிடைக்குமாறு வழிவகை செய்தவர், அந்த இடஒதுக்கீடு முறை உருவாக காரணமாக இருந்தவர் அயோத்திதாச பண்டிதர். அது மட்டும் இல்லாம சிறைச்சாலைகள்ல பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிற சாதி சிறை கைதிகளினுடைய மலக்கழிவுகளை சுத்தப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையை இருந்தது, அதை மாற்றினார். அது மட்டும் இல்லாம சாதி மதம் பார்க்காத கலெக்டர்களையே அரசு பணியில நியமிக்க வேண்டும்னு, அப்படி இருந்தா மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய நலன்கள் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா இருந்தார். நிலங்கள் இல்லாத ஏழை தமிழர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆங்கிலேயர்களிடம் போராடி நிலங்களை பெற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி கற்பதை மிக தீவிரமாக எதிர்த்த ஆரிய பிராமணர்களை ஆங்கிலேய அரசுக்கு கோரிக்கை விடுத்து அவர்களுக்கென்று தனியாக பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்கள் கல்வி பெறுவதை உறுதி செய்தார். பல தலைமுறைகளாக திருக்குறள் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து வந்து அதை ஆங்கிலேயர்களிடம் கொடுத்து அச்சிட்டு நூலாக வெளிவர செய்தது அயோத்திதாச பண்டிதர் குடும்பம். அது மட்டும் இல்லாம திருவள்ளுவருடைய பிறப்பு குறித்து ஆரிய பிராமணர்கள் கட்டிவிட்ட கட்டுக்கதைகளை கடுமையாக எதிர்த்தவர் அயோத்திதாச பண்டிதர். தமிழன் பத்திரிகையை ஆரம்பித்து அதன் மூலம் தன்னுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை கூறி ஆரிய பிராமணர்களின் சாதிய கட்டமைப்பை கடுமையாக எதிர்த்தவர் அயோத்திதாச பண்டிதர். ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்த குறைகளை சுட்டிக்காட்டி, இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய உயர்ந்த ஆட்சியா, படித்தவர்கள் செய்யக்கூடிய ஆட்சியா, இது எந்த அளவிற்கு மக்களை இழிவுபடுத்துகிறது, மக்களை ஆட்சி செய்யும் முறை இதுதானா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்த குறைகளை சுட்டிக்காட்டி அதன் மூலம் சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வர காரணமாக இருந்தவர் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் கோயிலுக்குள் நுழைவதை தடுத்ததாலேயே பறையர்களின் அடையாளத்தையும் வரலாற்றையும் தேட ஆரம்பிக்கிறாரு. பெரும்பாலான பறையர்கள் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல சைவ வைணவ வழிபாட்டு முறையை பின்பற்றினாலும் சிலர் மட்டும் பௌத்த மதத்தை பின்பற்றுவதை கண்டு அதை குறித்து ஆய்வு செய்தார். அதன் மூலம் பறையர்களுக்கும் பௌத்த மதத்திற்கும் வரலாறு முழுக்க நீண்ட நெடிய தொடர்பு இருப்பதை கண்டுபிடிக்கிறாரு.
வட இந்தியாவில் இருந்த வேளாளர் குடிகளான பறையர்கள் பௌத்த மதத்தையே பின்பற்றி வந்ததாகவும், ஆரிய பார்ப்பனர்கள் கட்டமைத்த கடவுள் கொள்கைகளையும் சாதிய பாகுபாட்டையும் மிக தீவிரமாக எதிர்த்ததனாலேயே அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டதாகவும் விளக்கியிருக்கிறார். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் சாக்கிய வம்சத்தில் இருந்த சீவகன் எனும் அரசன் ஆரிய பிராமணர்களை விரட்டி அடித்ததாகவும், கிபி ஐந்தாம் நூற்றாண்டு வரை பௌத்த மதமே இந்தியாவில் வலுவாக இருந்ததாகவும் செல்வாக்கு மிக்க சமயமாக இருந்ததாகவும் ஆதாரங்களோடு விளக்கியிருக்கிறார். அதன் பிறகு ஆரிய பிராமணர்களின் சூழ்ச்சியால் பௌத்த சமயம் சீர்குலைக்கப்பட்டு பௌத்த சமயத்தை பின்பற்றியவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டனர் என்கிறார். ஆரிய பிராமணர்களின் கடவுள் கொள்கைகளையும் சாதிய கட்டமைப்புகளையும் மிக தீவிரமாக எதிர்த்த வட இந்தியாவில் வாழ்ந்த வேளாளர் குடிகளான பறையர்களை ஆரிய பிராமணர்கள் வஞ்சக எண்ணத்தோடு எதிர்த்து வந்ததை குறிப்பிடுகிறார். இதனாலேயே ஆரிய பிராமணர்களுக்கும் பறையர்களுக்கும் தீராத பகை உண்டாயிற்று என்கிறார். பறையர்கள் இருக்கும் ஊர்களில் உள்ள தெருக்களில் ஆரிய பிராமணர்கள் நுழைந்தால் அவர்களை கடுமையாக எதிர்த்து அவர்களை அங்கிருந்து விரட்டி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அவர்கள் நடந்து சென்ற தெருக்களை மாட்டு சாணம் கலந்த நீரை கொண்டு தெளித்து அந்த தெருவை சுத்தப்படுத்தி மண்பானையை உடைக்கும் வழக்கம் வந்து இருந்திருக்கு. இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து பின்பற்றி இருக்கிறார்கள். இப்படி பறையர்களால் ஆரிய பிராமணர்கள் விரட்டப்பட்டதை மற்றவர்கள் கேள்வி கேட்ட பொழுது அவர்களிடம் ஆரிய பிராமணர்கள் இவர்கள் தீண்டத்தகாதவர்கள், இவர்களிடம் நாங்கள் பழக்கம் வைத்துக் கொள்வதில்லை, நீங்களும் அதே போல் பழக்கம் வச்சுக்காதீங்க அப்படின்னு அவர்களை இழிவுபடுத்தும் வேலையை செய்திருப்பதாக கூறியிருக்கிறார். அயோத்திதாச பண்டிதரின் சமூக சீர்திருத்த கருத்துக்களை தொகுத்து அயோத்திதாச பண்டிதரின் சிந்தனைகள் அப்படிங்கிற பேர்ல ஞான அலாசியஸ் வெளியிட்ட இந்த புத்தகத்தை படிச்சதுக்கு பிறகு எனக்கு நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்தது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய வரலாற்று பிழைகள் இருப்பதை படிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த புத்தகம் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல நடந்த நிகழ்வுகளை தொகுத்து அதில் சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய பெயர்கள், நிகழ்வுகளை தேதி வாரியாக குறிப்பிட்டு வெளியிட்டிருக்கிறதுனால இதை ஒரு கால கண்ணாடியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த காலகட்டத்துல நடந்த சமூக மாற்றங்களை நம்ம தெரிந்து கொள்வதற்கு இது மிக முக்கியமான ஒரு புத்தகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம புத்த சமயம் தொடங்கப்பட்டது முதல் அதன் வீழ்ச்சி, அதன் பிறகு வட இந்தியாவில் வாழ்ந்த வேளாளர் குடியில் இருக்கக்கூடிய பறையர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பறையர்களாக இருந்தாலும் சரி, எப்படியாக அடிமைப்படுத்தப்பட்டனர் அப்படிங்கிறதையும் வரலாற்று ஆதாரங்களோட நூல் குறிப்புகளோட வெளியிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. அயோத்திதாச பண்டிதர் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் தென்னிந்தியர்களை, அதாவது தமிழர்களை குறிப்பதற்காக ஆரிய பிராமணர்களால் சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு சமஸ்கிருத சொல், இதை மனுஸ்மிருதியிலிருந்து தான் எடுத்து பயன்படுத்தியதாக கால்டுவெல் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவருக்கு முன்னாடியே ஆங்கிலேய அறிஞர் எல்லிஸ் இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்ல பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணமாக குறிப்பிடுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய மொழிகளான மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு இந்த மொழிகள்ல சமஸ்கிருத சொற்கள் அதிகமாக கலந்திருக்கிறதுனாலதான் அதுல வந்து திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்ல வந்து பயன்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார். திராவிடம் அப்படிங்கிறது, திராவிடர் அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் வாழ்ந்த பிராமணர்களை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் வந்து அதுல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சொல்லை தமிழர்களை அடையாளப்படுத்துவதற்காக அயோத்திதாச பண்டிதர் ஏன் பயன்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனா ஞான அலாசியஸ் என்பவரால் தொகுக்கப்பட்ட இந்த புத்தகத்துல தமிழ் மொழி பாலி மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டது, அதை புத்தர் தன்னுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், அவர்களிடம் இருந்து அகத்திய முனிவருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டது என்று அயோத்திதாசர் பண்டிதர் குறிப்பிட்டதாக ஒரு குறிப்பு ஒண்ணு இருக்குது. இது மிகப்பெரிய வரலாற்று பிழையான கருத்து என்றுதான் சொல்ல வேண்டும். இது உண்மையிலேயே அயோத்திதாசர் பண்டிதர் சொல்லி இருந்தாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. ஏன்னா பௌத்த மதத்தில் தீவிர நம்பிக்கையாளராக மாறியதன் விளைவாக கூட அவர் இப்படி சிந்திக்கவும் தவறான ஆய்வு முடிவை எடுக்கவும் வைத்திருக்கும் என்று நான் யூகிக்கிறேன். ஒரே நிலத்தில் இருந்து ஒரே நேரத்தில் இரு மொழிகள் உருவாக முடியாது. அதே சமயம் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழியும் உருவாக முடியாது. அதுவும் தமிழ் மொழி போல வலுவான இலக்கண கட்டமைப்பு கொண்டு செயல்படுகிற ஒரு மொழி கிபி ஐந்தாம் நூற்றாண்டுகளில் பயன்படுத்தப்பட்ட பாலி மொழியிலிருந்து உருவானது என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அயோத்திதாச பண்டிதர் சொன்னதாக குறிப்பிடப்பட்டுள்ள அந்த கருத்துக்கள் வரலாற்று பிழை மட்டும் இல்லாம அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல இல்லை அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா புத்த சமயம் தோன்றியது அப்படிங்கிறது கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல தான். ஆனா தமிழ் மொழியினுடைய இலக்கணம் அப்படிங்கிறது கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே உருவானதாக வரலாற்று அறிஞர்கள் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாலி மொழியிலிருந்து தமிழ் மொழி உருவானதாக சொல்லப்படுவது ஒரு அபத்தமான ஒரு வரலாற்று பிழையான ஒரு கருத்து அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட கருத்தை அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் மூலமாக தமிழர்களை அடையாளப்படுத்துவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அயோத்திதாசர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே அதை திராவிடம் அப்படிங்கிறது தமிழர்களை தான் குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி இன்று வரை தமிழர்களை திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லோடு தொடர்பு படுத்த பல பெரிய முயற்சிகள் நடந்து வருகிறத நம்ம பார்க்க முடியுது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பயன்படுத்த ஆரம்பிக்கப்பட்ட திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை நம்ம ஆய்வு செஞ்சோம்னா அது பௌத்த சமயத்தோட தொடர்புடையதா இருக்குது. பௌத்த சமயத்தினுடைய மூல மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலி மொழி. அந்த பாலி மொழியினுடைய மொழி குடும்பம் வந்து பிராகிருதம். அந்த பிராகிருதம் அப்படிங்கிறது வந்து ஆரிய மொழி குடும்பம். அப்போ திராவிடம் அப்படிங்கிறது எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரிய மொழி குடும்பத்துலதான் சேருது. அந்த பிராகிருதம் அப்படிங்கிற அந்த மொழி குடும்பத்திலிருந்து தான் சமஸ்கிருத மொழி உருவானதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆரிய பிராமணர்கள் சமஸ்கிருதத்தின் மூலமாக தமிழ் மொழி உருவானது என்று சொல்வதற்கும் திராவிடத்தை நம்ம பின்பற்றுறதுனால அது நேரடியாக ஆரிய மொழி குடும்பத்துல போய் சேர்றதுனால ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ரொம்ப தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. அயோத்திதாச பண்டிதர் திராவிடர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதற்காகவும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காகவும் எதையும் ஆராயாமல் அந்த திராவிடர்கள் அப்படிங்கிற அந்த சொல்லை ஏற்றுக்கொள்வது கூட நமது மொழியும் இனமும் வீழ்ச்சி அடைவதற்கான காரணமாக இருக்கும். ஞான அலாய்சியஸ் தொகுத்த இந்த நூல் பறையர்கள் திராவிடர்கள் இல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதாவது வேளாளர் குடியான பறையர்கள் மற்றும் இதர உட்பிரிவுகளை தமிழர்களிடமிருந்து பிரித்து திராவிடர்கள் என்கிற ஒரு புது இன அடையாளத்தை அவர்கள் மீது திணிக்கிற ஒரு ஆரிய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். இப்படி சொல்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்குது. தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது தமிழ் தமிழர்கள் என்ற அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அதனாலேயே திராவிடர்கள் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அந்த சொற்களை தவிர்த்து விட்டு தமிழ் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த சொல்லையே நம்ம எல்லோரும் பயன்படுத்தினாதான் நம்மளுடைய மொழியும் இனமும் சிதைவடையாமல் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம உறுதியா நம்பலாம். சரி, இப்போ ஆரம்பத்துல சொன்ன அந்த ரயில் சம்பவத்துக்கு வருவோம். தான் முதல் வகுப்புல பயணம் செய்ய பயண சீட்டு வச்சிருந்தோம் இறக்கி விடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட அந்த இளைஞன் காந்தியடிகள். இந்த நிகழ்வு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு தென்னாப்பிரிக்காவில நடந்தது. தன்னுடைய நிறம் கருப்பாக இருந்ததாலேயே அவமதிக்கப்பட்டதை உணர்ந்து பின்னால அகிம்சை முறையில கையில எடுத்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தாரு. தான் ஒரு வைணவ குடும்பத்துல பிறந்திருந்தாலும் ஆரிய பிராமணர்களின் சாதிய பாகுபாட்டை கடுமையாக எதிர்த்து போராடினார். அதற்கு மிக முக்கியமான காரணம், தென்னாப்பிரிக்காவுல அந்த ரயில் சம்பவத்தை மாதிரியே இன்னும் நிறைய அவமான நிகழ்வுகள் அதிகம் நடந்திருக்கு. அதனாலேயே அவர் அந்த முடிவை எடுத்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். அதே போலவே அண்ணல் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதருக்கும் இது நடந்திருக்கு. இதனாலேயே இவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களின் உரிமைகளுக்காகவும் போராடி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த காணொளி மூலமா சொல்ல வர்றது என்னன்னா, திராவிடம், திராவிடர்கள் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் ஆரியர்கள். அதன் பிறகு ஆங்கிலேய அறிஞர்களான எல்லிஸ், ராபர்ட் கால்டுவெல் இந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அவர்கள் மனுஸ்மிருதியிலிருந்து இந்த சொல்லை எடுத்து பயன்படுத்தியதாகவும், இது ஒரு சமஸ்கிருத சொல் என்றும் இதனை பயன்படுத்துவதற்கான விளக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இத்தனைக்கு பிறகும் அயோத்திதாச பண்டிதர் இந்த சொல்லை தமிழர்களை குறிக்க பயன்படுத்துவது அவருடைய அறியாமையை காட்டுகிறது. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஆரியர்களின் சூழ்ச்சியை அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை என்றே நினைக்க தோன்றுகிறது. இந்தியா முழுவதும் வாழ்ந்த தமிழர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல இதே மாதிரி புதிய பெயர்களால் அழைக்கப்பட்டு பிறகு நிரந்தரமாக பிரிக்கப்பட்டு இன்றைக்கு தென்னிந்தியாவுல மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மொழிகள்லையும் வட இந்தியாவுல வேறு மொழிகள்லையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழர்களை ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பல இனக்குழுக்களாக பிரிப்பதற்காக செய்யப்படுகிற ஒரு செயல் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இன்றைய ஆளுங்கட்சியான திமுக இதை வலுவாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக அயோத்திதாச பண்டிதரை திராவிடத்தின் முன்னோடி என்று அறிவித்துவிட்டு திராவிட மாடல் அரசு என்றும் திராவிடர்கள் என்றும் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை தொடர்ந்து பயன்படுத்தி தான் ஒரு ஆரியத்தின் அடிமை அரசு என்பதை நிரூபிக்கிறது. முன்பு வட இந்தியாவில் நடந்தது, அதன் பிறகு தென்னிந்தியாவில் நடந்தது, தற்பொழுது தமிழ்நாட்டிற்குள்ளும் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு தமிழ் அறிஞர்கள், பொதுமக்கள், தமிழ் மொழி மற்றும் தமிழர் நலனை காக்க விரும்புகிற அரசியல் கட்சிகள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தால் மட்டுமே இதை நாம் தடுக்க முடியும். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த காணொலி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.